வணக்கம். இன்று நாங்கள் அந்த இலங்கையில் நடந்த ஒரு பரீட்சை ஐந்தாம் வகுப்பு கொலசிப் பற்றி ஒரு சில கருத்துக்களை நான் கூறலாம் என்று வந்திருக்கிறேன். இதை நீங்கள் கவனமாக நான் சொல்கிற சுருக்கமான விஷயங்களை நீங்கள் விரிச்சும் பார்க்கலாம். மிக சுருக்கமாக தான் சொல்ல வாரன். என்னென்று சொன்னால், நாங்கள் படித்த காலத்தில் இருந்து நாங்கள் அந்த அஞ்சாம் வகுப்பு சோதனை பற்றி எங்களுக்கு தெரியும். இப்போ அண்மையில் ஒரு ரிசல்ட் வந்திருக்குது, பரீட்சை முடிவுகள் வந்திருக்கு. அதில் நிறைய பிள்ளைகள் பாஸ் பண்ணியிருக்கிறார்கள். அதை பற்றிய புள்ளி விவரங்கள், தகவல்கள் எனக்கு முழுமையாக நான் சொல்ல இல்லை, நீங்கள் வந்து அறிஞ்சிருப்பீங்க. அதில் ஒரு யாழ் மாவட்டத்தில் ஒரு வானொலியில் ஒரு தொலைக்காட்சியில் ஒரு பேட்டி போன அந்த பிள்ளை, அதாவது முதல் மார்க்ஸ் எடுத்த வடபகுதியிலன்னு தான் நினைக்கிறேன். வடபகுதியில் கூடுதல் மார்க்ஸ் எடுத்த 136க்கு மேலே எடுத்த அந்த மாணவனுடைய ஒரு செவ்வியை கேட்டன். அதில் வந்து அப்பா அம்மா படிப்பித்தது, தங்களை அக்கறையாக படிப்பித்தது, ஆசிரியர்களுக்கெல்லாம் நன்றி கூறி அந்த சிறுவன் அந்த செவ்வியை வழங்கியிருந்தார். அது நல்ல சிறப்பாக இருந்தது, நல்லா இருந்தது. கடைசியில் ஒரு கேள்வி ஒன்று வருது. அது ஏன் எதற்காக அந்த கேள்வி வருதுன்னு தெரியாது. ஏனென்றால் அப்படி கேட்குறதே மிக தவறு என்று நான் நீண்ட காலமாகவே வச்சிருக்கிறேன். அது தமிழ்நாட்டிலும் சரி, எங்களோட இடத்துலையும் சரி, புலம்பெயர்ந்த நாடுகளும் சரி, நீங்கள் என்னவா வரப்போகிறீங்கன்ற ஒரு கேள்வி போடுவினோம். இப்போ என்னவா வரப்போகிறீங்கன்றது சிறு வயதில் கேட்குறது எவ்வளவு நாகரிகம் அநாகரிகம் என்ற ஒரு பக்கம் இருக்குது. சில பேர் சரி என்று கேட்பினம் என்று அதில் வந்து அது தவறும். அது வந்து வளர வளர வேண்டிய அறிவு கெட்டித்தனங்களை பொறுத்து தான் அது அமையும். அது 12ஆம் வகுப்பில் 5ஆம் வகுப்பில் பாஸ் பண்ணுறவர் 12ஆம் வகுப்பில் எப்படி வருவாருன்னு எங்களுக்கு தெரியாது. கஷ்டமாக இருக்கும் சில பாடங்கள். இப்போ சயின்ஸ் பாடம் கஷ்டமாக இருக்கலாம், அல்லது மேத்ஸ் இதாக இருக்கலாம், தமிழ் பாடங்கள், சமய பாடங்கள் கஷ்டமானதாக இருக்கலாம். இப்போ அதுக்கு முதல் அவையிட்ட கேட்ட கேள்வி எப்படின்னா, நீங்கள் என்னவா வர போகிறீங்க, அதேன்னு எடுத்த எடுப்பில் என்னவா வர போகிறீங்கன்னு அந்த கேட்குற பண்பாடு இங்கே இருந்து எப்படி பிறக்குதுன்னு என்ன விளங்கையில் அதை நீங்கள் ஒருக்க ஆராய்ஞ்சு பார்ப்போம். அது ஒரு அனாவசியமான கேள்வி என்று விளங்குது எனக்கு. சரி, அதை கேட்குறதன் மூலம் அவர் சொல்கிறதன் மூலம் அவர் கெட்டித்தாருன்னா வரலாமண்டா. அப்போ சொல்லி போட்டனே என்று சொல்லி போட்டு நான் இன்ன தொழிலுக்கு வருவேன், இந்த தொழிலுக்காக படிப்பேன் என்று சொன்னதுக்காகவே கஷ்டப்பட்டு படித்து அது பாஸ் பண்ணாட்டி மனமுடைஞ்சு 4 பேருக்கு 4 பப்ளிக்கில் நான் எல்லா இடமும் பரவுற வகையில் சொல்லி போட்டேன் என்ற ஒரு ஆபத்தெல்லாம் இருக்குது. அப்போ நாங்கள் அதை படிப்பிக்கிற ஆசிரியரை பொறுத்து இருக்குது. அங்கே அந்த நூல் நிலையங்கள், அடுத்து வாசிக்கிற இடம், சூழல், பஸ்ஸில் போகணும், பஸ் இல்லாத கிராமங்கள் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து ஒரு பட்டணத்தில் நகரத்தில் இருந்து கொண்டு கதைக்கிறீங்களா இல்லை கிராமத்தில் இருந்து கதைக்கிறீங்களான்றது விளங்கு இல்லை. கதைக்கிறீங்களான்னு சொன்னால் அந்த இந்த செவ்வி வந்து இப்படி இருந்தா அந்த நான் இப்போ தனிப்பட்ட முறையில் அதை சொல்லல, அந்த பிள்ளையை நான் வாழ்த்துறேன், வணங்குறேன், அது நல்ல மார்க்ஸ் எடுத்துக்க, அது பாடமாக்கி அதெல்லாம் கணக்கு இருக்குது. நிறைய பாடமாக்கு பாடமாக்குன்னு பாடமாக்கி போட்டு இலங்கை இந்த நேரம் கொழும்பு கொழும்புன்னு சொல்லி நாங்கள் பாடமாக்கி கொண்டிருந்தால் கொழும்பு தானே. இப்போ அதுக்குள்ள ஆராய்ச்சி சிந்தனை, அறிவு சிந்தனை, நுண்ணறிவுகளை பாவிக்கிற பொதறிவுன்றது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொன்று அந்த கேள்வியும் பதிலும் நாங்கள் நிறைய பாடமாக்கி போட்டு செய்வோம், நாங்கள் மார்க்ஸ் எடுத்துருவோம். சரி, அப்படி பாடமாக்க நேரம் கிடைக்கிறதா இருக்குன்னு பார்த்தா அதில் விவசாய கிராமத்துலேயோ எங்கேயோ வந்து நேரங்கள் காணாமல் இருக்கும். தாதாப்பனுக்கு அந்த நேரத்துக்கு அந்த காலத்தில் விளக்கு லாம்பில் படிக்கணும், பஸ் இருக்காது போக்குவரத்துக்கு, எத்தனையோ கஷ்டங்கள். அதுதான் அந்த தரப்படுத்தல் வந்தது. நான் அங்கால் தரப்படுத்தல்ண்டா யாழ்ப்பாணம், வவுனி, கொழும்பு ரெண்டும் தவிர்ந்த ஏனைய மாகாணங்கள் குறிப்பிட்ட மார்க்ஸை எடுத்தாலும் அவர்கள் யூனிவர்சிட்டிக்கு போகலாம், பல்கலைக்கழகம் போகலாம். ஆனால் ஒரு 10 அல்லது 12 மார்க்ஸ் நினைக்கிறேன் கூட எடுக்கணும். இவைகள் ஆறு கொழும்பு, யாழ்ப்பாணம், அது சரிதானே? அனுராதபுரமாக இருக்கலாம், வவுனியாவாக, மன்னார், முல்லைத்தீவு, இப்போ எல்லாமே வந்து கஷ்ட பிரதேசத்துக்குள்ளே வருகுது. சிங்கள இடங்கள் எல்லாம், ஏனைய மாவட்டங்கள், இந்த ரெண்டு மாவட்டம் தான் இந்த அதில் சிலதுகள் குறைவாக இருக்கலாம், ஆனால் பெரிய அளவில் அது அப்படி. இப்போ நான் அந்த இடத்துக்கு வாரேன். அவர் சொல்கிறார், அந்த சிறுவன் தான் டாக்டராக வருவன் உண்டு. இது வந்து அந்த அந்த என்ன பழக்கப்பட்டு இத்து போன டாக்டர் இன்ஜினியர்ன்றதுக்கு பின்னால் இருக்கிற அந்த அந்த உளவியல் தாக்கம் இருக்குத்தானே. அந்த உளவியல் தாக்கம்னு சொன்னால் அது பாஸ் பண்ணுறோமோ டாக்டராக வாரமோ இன்ஜினியராக வாரமோ இல்லையோ அந்த ரெண்டும் தான் தெரியும். இது வந்து நீங்கள் இந்த இந்த நாடுகளுக்கு ஐரோப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது அப்படி இல்லை. அந்த மக்கள் அந்த இது ஒரு கைத்தொழில் விஞ்ஞான வளர்ச்சி உள்ள நாடு. அது வந்து படிக்கிறது அந்த திறமையை பொறுத்து அவர்கள் ஆறாம் வகுப்பில் கொலசிப்பில் பாஸ் பண்ணால் ஏழுக்கு போய்க்கல எதில் மார்க்ஸ் கூட எடுப்பார்கள்? விஞ்ஞானத்தில் எடுத்தால் டாக்டருக்கு போகலாம். இல்லை அந்த பிள்ளை வந்து கணக்கில் தான் கூட எடுக்கும், விஞ்ஞானம் ஃபெயிலாக போயிட்டா அவள் இன்ஜினியருக்குள்ள தான் போகணும். இப்போ இன்ஜினியரும் டாக்டரும் இல்லை நான் சொல்ல வாரதும், நான் வந்து அதில் 10ஆம் வகுப்பு மட்டும் பொது அறிவாக பொது ஒரு சமூகத்தில் வாழ்கிறதுக்கான இது. நான் உண்மையில் தொழிற்கல்வி தான், தொழிற்கல்வி தான். இந்த சயின்ஸு படித்தான்னு, விஞ்ஞான பிரிவு படித்தான்னு, கணக்கு மேத்ஸ் படித்தாலும் தொழிற்கல்விக்கு தான் போகணும். இன்ஜினியர்ன்றது ஒரு தொழிற்கல்வி, டாக்டர்ன்றது ஒரு தொழிற்கல்வி. அதாவது ஒரு ஆப்ரேஷன் செய்கிறது, வெட்டுறது, கொத்துறது, இந்த மருந்துக்குள்ள இந்த மருந்தை ஊற்றுனா இந்த காய்ச்சலுக்கு இதுதான் குளிசேண்டா அந்த அந்த வரைவுகளை படிக்கிற அவ்வளோதான். மற்றது இதை வெட்டினா இப்படி வரும், இதை வெட்டினா இப்படி வரும்னு படிச்சுட்டு வெட்டுறோம், அவ்வளோதான். இதுக்குள்ள அறிவு சம்பந்தம் இல்லை. அது அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது நார்மல் எல்லாருமே அது இல்லை. அறிவு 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 தான் அது. விஞ்ஞான அறிவுண்டு எடுக்கலாமே தவிர சமூக அறிவு இல்லை. அது அது பண்பாட்டியல் அறிவு, அது புரிம்பு. அந்த அறிவையும் கொண்டு வந்து இதுக்குள்ளே சேர்க்க பார்க்குறவே அவன் படித்தவன் அறிவாளின்றது அது அது ஒரு இதான கதை. அப்படி வராது. படித்தவரெல்லாம் அறிவாளின்னு சிரிப்பாக இருக்கும். பல்கலைக்கழகம் போனவர்கள் செய்த கூத்துக்கள் எல்லாம் தெரியும். அது ஆறாக இருந்தானே, யுத்தத்தில் ஈடுபடுறவர்களாக இருந்தானே, எல்லாத்திலும் அது வரும். அதுவல்ல, அது வந்து நான் வந்து திருவள்ளுவரோ ஔவையாரோ அது பண்பியல் பண்பாடு, அது வேறு பக்கமாக இருக்குது. அது அந்த அதுக்கான கல்வி தொடர்ற இல்லை உலகம் முழுவதும்.
இப்போ நான் சொல்ல வர திரும்பவும் அவர் சொல்கிறார் டாக்டராக வருவனுண்டு. அப்போ இவர் 7, 8, 9, 10ஆம் வகுப்பில் என்ன கெட்டித்தனம் வரும்? அப்போ அந்த பிள்ளையை நோக்கடிக்கிற மாதிரியும் வருகுது. அப்போ அதை சொல்லி கொடுத்து வந்ததா இவருக்கு இயல்பாக வந்ததா என்ற ஒரு பிரச்சனை. யாரும் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து இந்த சமூகம் இது இது இந்த ரெண்டையும் சொல்லி அந்த பெருமை பேசுகிறோன்னு சொல்லுவோம் தானே, அந்த பெருமையால் உயிரழிஞ்ச சமூகம் நாங்கள். இப்போ நான் முதல்ல அந்த கஷ்டப்பிரதேசம்னு சொன்னேன். மற்ற வடக்கு கிழக்கில் இருந்து நாங்கள் வடக்கு கிழக்கு கிழக்கே எடுக்க இயலாது, வன்னியம் எடுக்க இயலாது. வட மாகாணத்தில் குறுகிய நிலப்பரப்புக்குள்ள விவசாயம் செய்ய போதாமல் இருந்தது ஒன்று இருக்குது. அடுத்தது வந்து விவசாயம் செய்யப்பட்டது நிறைய இருந்தும் படித்தால் உத்தியோகம் என்றதான் அந்த தொழிலாக மாறிட்டுது. அப்போ அவர்கள் செய்தது முழுக்க வடக்கு கிழக்கில் ஃபுல்லாக முழுவதுமே தமிழர் தான் வேலை செய்தது. இப்போ உதாரணத்துக்கு 80க்கு முதல் வையுங்கள். அப்போ மிச்சம் மீதிக்கு அனுராதபுரம், கேகால, கண்டி, யாழ்ப்பாணம், என்ன கொழும்பு, யாழ்ப்பாணம் இல்லை, கொழும்பு பக்கங்களில் தான் வேலை அது செய்து கொண்டு தான் இருக்கிறான். நிறைய ஸ்டேஷன் மாஸ்டர்ன்றெல்லாம் சொல்லுவேன். அப்போ நான் அங்கே போகிறதுக்கான படிப்பு. ஸோ அப்போ அங்கே போயிட்டு பிறகு நாங்கள் அதை இந்த போராட்டத்தோடு நான் இணைக்கல அதை பற்றி ஒரு நீண்ட. அப்போ அங்கே போகிறோம், இங்கே நிறைஞ்சு வளைஞ்சிட்டு மேலதிகமாக போகிறோம். அப்போ மேலதிகமாக போனால் அங்கே போய் இருந்தால் 6 சிங்கள மக்கள் தான் இருக்கணும். அப்போ சிங்கள மக்களுக்கு வைத்தியம் பார்க்கணும். அப்போ வைத்தியம் பார்க்குறதுக்கு சிங்களம் படிச்சிருக்கணும். அதுவும் வேணாம்னு சொல்லுவேன். அது ஒரு பெரிய கதை. அது அதால் தான் நாங்கள் எங்கே எங்கே எப்படி துவக்கு தூக்குனாங்கள் எங்கேன்றது அதுக்குள்ள ஒன்று வருது. அப்போ நீங்கள் வந்து போராடினதும் அங்கே போகிறது அங்கே, பிறகு அடி வாங்குறதும் அங்கே, பிறகு இங்கே வந்து வடகிழக்கில் அடிக்க இல்லை. அந்த கலவரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் தெற்கில் தான் நடந்தது. அப்போ திரும்ப அதுவும் படிக்க மாட்டோம்டா. ஒரு சிங்கள மாது, ஒரு வயது போன 80 வயது கிழவின்னு வைங்களேன், அவள் வந்து சிங்கள மொழியில் சரளமாக சொல்கிறான், எனக்கு அங்கே வலிக்குது, முதுகு உழையக்குள்ள தான் காலுக்குள்ளே நோவுது, அல்லது கால் உழைய வரையக்குள்ள எனக்கு குந்தோணும் எழும்போணும் ஏதோ எல்லாம் சொல்கிறா. இது இவ்வளவு புளிஞ்ச தமிழ் அதாவது இந்த சரளமாக கதைக்கிறா சிங்களம். அது அது என்ன சொல்கிறது, தாய்மொழி. அப்போ அதில் இவர் இங்கேருந்து போனவர் சிங்களம் படிக்காமல் போய் என்னென்று ஊசி போடுவார், இங்கிலீஷில் படிச்சுட்டு விளங்கையில் அது சிங்களம் படிக்கணும், அதுக்குள்ளே வருது. இது வந்து நான் அதோட ஏன் அங்கே வாரனுண்டா இந்த இதுக்கு கீழே சில கருத்துக்களை நான் தலைப்புக்கு வெளியில் கதைக்கணும்னு தான் வாரன். அப்போ திரும்ப இன்னொன்று கேட்குறோம், இவர் உடனே சொல்கிறதுண்டா அதுன்ற தன்மை வந்து எனக்கு ஒரு காலத்தில் நீங்கள் 70ஆம் ஆண்டு நாடகங்கள் அந்த இலங்கை வானொலியில் 9 மணிக்கு நாடகம் போடுவினோம். அதில் எல்லாம் வந்து நான் அதை திருப்பி சொன்னால் அது பரவீரும், அதுக்காக நான் சொல்ல விரும்பல. சொல்லுவினோம் அப்படின்னா அந்த இது வந்து உண்மையாக சேவை செய்யா டாக்டரும் இன்ஜினியர் என்ன சேவை செய்ய இலவசமாக செய்யணுமா அங்கேயாவது? அப்புறம் ஒரு ஃபார்மசி போட்டு அங்கால ஓடி போய் அங்கேயும் வேலை செய்யணும் இங்கே செய்யணும், காசுக்குண்டு தெரியுதல்லோ, சம்பளம் கூடன்னு முழங்கி போயிட்டுதல்லோ. அப்போ நீங்கள் சம்பளம் ஒரு இப்போ ஒரு 40,000 தானண்டா இவர் போவினுமா? இப்போ ஆசிரியருக்கு கொடுக்குற சம்பளம் இப்போ ஒரு 60 வைங்களேன், 60 கொடுத்தா போவினம். அப்போ இலவசமாக செய்யணுமா சேவை செய்யணுமாம்டா? என்ன சேவை? எங்கே எந்த டாக்டர் எங்கே சேவை செய்தது? எங்கேயாவது ஒன்று இருக்குது, நான் இந்தியாவில் இருக்கு, நான் அறிஞ்சிருக்கிறேன்.
அதாவது காசு வாங்காமல் வைத்தியம் செய்கிறான். ஆனால் வாழ்க்கை செலவுக்கு வாங்கத்தான் வேணும், இல்லைண்டு இல்லை. ஆனால் அவன் நோக்கம் வந்து அடுத்தது இதுக்குள்ள இன்னொரு அந்த காலத்தில் மறைஞ்சிருந்தது சீதனம். அந்த சீதனம் இருக்குத்தானே, அந்த படித்த உத்தியோகத்தருக்கு சீதனம் என்று சொல்லி கொண்டு இருந்தது. அப்போ அது அந்த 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 அது கூட வாங்கலாம்ன்றது. இப்போ எல்லாம் கலந்து தான் அங்கே வருகுதுங்க. ஸோ அப்போ இது வந்து இதுன்ற பின்னணின்ற தொடர்ச்சி இந்த வரைக்கும் வருதுன்றதை தான் நான் இதில் சொல்ல வந்தேன். இந்த வரைக்கும் அண்டைக்கு எப்படி இந்த இந்த எங்கட தலைமைத்துவம் அந்த உத்தியோகத்துக்காகவே போராடி உத்தியோகத்துக்காகவே துவக்கு தூக்குற அளவு தான் அங்கே அடிப்படையில் இருந்தது. அதுக்கு பிறகு அங்கே அடிச்சிட்டாங்க, எனவே தமிழனை அடிச்சிட்டாங்க. அல்லது உலகத்தில் எந்த நாட்டிலும் அடிப்பாங்க, எந்த நாட்டிலுமே ஒரு ஒரு ஆர்ப்பாட்டம் ஊர்வலம் எங்களுக்கு அதுண்டு ஒரு இதுகள் வைக்கல இங்கே கலைக்கிறது இருக்கிறது, அந்த முறை இருக்குது. அது முதலாளித்துவம் அதை செய்யும், அதை நியாயமாக கேட்டு தண்டாது. அப்போ அதை வச்சுட்டு நாங்கள் என்ன செய்வோம், பிறகு கத்த துவங்கிடுவோம் அங்கே எங்கே அடித்து போட்டானுன்னு சொல்லி. அது அந்த தவறுகள் இருக்குது, அந்த தவறை சரியான முறையில் விளங்கி கொண்டு அந்த ஒடுக்குமுறைக்காக போராடாமல் உத்தியோகத்துக்காக போராடின முறை இங்கே இருக்குது நிறைய. அது விரிவாக அதை அந்த தலைப்பில் நான் கதைப்பேன்டா அதை நிறைய கதைக்கணும். இந்த கொலசிப்போட இந்த டெஸ்ட்டோட நான் சேர்க்கிறதால இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. மற்றது இதுதான் சீதனத்துக்காக அடிப்படை வருது. மற்றது இந்த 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 வவுனியா மன்னாரில் படித்து பாஸ் பண்ணிட்டோம் என்று சொன்னால் அவைகளுக்கு பள்ளிக்கூடம் வந்து அங்கே யாழ்ப்பாணத்தில், அதாவது இந்து கொலிச்சாக இருக்கலாம், சென்ற கொலிச்சாக இருக்கலாம், காட்லி கொலிச்சாக இருக்கலாம். இப்போ இதுகளுக்குள்ள கொண்டோய் அவைய கொலசிப்பை போடுற இலவசமாக படிக்கிற ஹாஸ்டலில் இருப்பினும் சாப்பாடு இலவசம், படுக்கை இலவசம்னு சொல்லி அந்த இலவச சலுகைகள் அதுக்குள்ளே வருகுது. ஸோ அப்போ அந்த அப்புறம் திருப்பி அந்த பள்ளிக்கூடங்களில் தான் புகழ்பெற்ற படிப்பு அந்த கட்டிக்கார பிள்ளைகளை அங்கே போட்டுட்டு அப்புறம் அது ஒரு பக்கம் வரும். அப்போ இது எனவே அவைகள் வந்து ஏன் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் பெயில் விடுவினம் தானே. இப்போ நீங்கள் வந்து 6ல் படிப்பினம், 7 8ல் போவினம். சரி, 10 பாஸ் பண்ணுறதுல சில பேர் கொலசிப்பில் எழுபட்டவர்கள் 10ஆம் வகுப்பும் பாஸ் பண்ணாமல் எஸ்எஸ்சி பாஸ் பண்ணாமல் விடக்கூடும். அல்லது எஸ்எஸ்சி பாஸ் பண்ணிட்டோம்னா அட்வான்ஸ் லெவலில் தட்டுப்படுவினோம். அப்போ நாங்கள் நான் என்ன சொல்ல வாரேன்டா, நாங்கள் இந்த இப்படியான கேள்வி இல்லாமல் படிக்கிற திறமை 9ஆம் வகுப்பில் போயக்கில் தெரியும்னா எனக்கு கணிதம் நல்லா ஓடுதா, விஞ்ஞானம் ஓடுதா, அல்லது ஆர்ட்ஸ் படிக்கக்கூடிய மாதிரி போகுதான். அப்போ முதல் அறிவுக்கு படிக்கிறேன்னு சொல்லித்தான் இதுக்குள்ளே போகணும். தொழிற்கல்விக்கு எங்களுக்கு ஆட்கள் தயாரிக்கப்படுவது தேவை, நாட்டுக்கு டாக்டர் தேவை, இன்ஜினியர் தேவை, எல்லாம் தேவை. நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்கு போயக்கில் அவைகள் மார்க்ஸ் எவ்வளோ கூட எடுக்கணுமோ, திறமை எங்கே பாவிக்கணும், அதன்படி போவினோம் போகட்டும். போன அப்புறம் நாங்கள் அங்கால கொண்டு பிரிப்போம். விஞ்ஞான பிரிவு, வர்த்தக பிரிவு, 3 பிரிவுகளாக நாங்கள் பறிப்போம். ஆர்ட்ஸ் படிக்கிறார்கள், மற்றது இது இன்ஜினியர்ண்டா மேத்ஸ் படிக்கிறார்கள், அதை நாங்கள் அங்கால பிரிப்போம். அதுக்கு முதலே அவசரப்பட்டு சொல்லியிருக்க தேவையில்லை. இந்த சொல்கிறதுக்கு பின்னால் வெறும் பெருமை தான் இருக்குது. இந்த பிள்ளைகளுக்கு, இளம் பிள்ளைகளுக்கு இதுகளை சொல்லிக் கொடுக்காதீங்க. இது வந்து அது வந்து ஒரு வித்தியாசமான மோகம். உங்களுக்கு நான் இதில் கணக்கை சொன்னால் அது ஒரு ஒரு பரப்பு, அதை கேட்டு மாற அப்படி யோசிப்பேன். சில பேர் சொல்லுவேன் தானே, ஆங்கிலம் படித்தா இதுண்டு. அப்படி இல்லை, தமிழ் படித்தா தான் இதுண்டு வரணும். என்னென்னு சொன்னால் அதை சொல்லி அதை மாற்றி மற்ற பக்கம் பெருமையை சேர்க்கிறது. அது மாதிரி. அப்போ நாங்கள் இதில் மிக கவனமாக இருக்கணும். இப்படியான பிள்ளைகளுக்கு திறமைகளை படிக்கணும். மற்ற நிறைய பிள்ளைகள் படிப்பில் அறிவில் வளர்ந்து அறிவான பிள்ளைகளாக பண்பாடுள்ள நல்ல நேர்மை உள்ள ஒரு சமுதாயம் எங்களுக்கு தேவையாக இருக்குது. எனவே வந்து நாங்கள் கல்வியை கற்றுட்டு இதுக்கும் வரலாம். இப்போ இன்னொரு பிள்ளை இப்படி செய்யலாம். விவசாய நாடு இப்படி பாருங்கள், இந்தியாவோ இலங்கையோ வந்து 80% விவசாய நாடு, 78 ஒரு புள்ளி விவரம் இருக்குது, 82 மட்டும். அப்போ 82% விவசாய நாடுண்டா நான் ஒரு விவசாய போதனாசிரியராக வரணும், நான் ஒரு விவசாயியாக வரணும். படித்து முடிச்சுட்டு நான் ஒரு விவசாயியாக வரணும், அல்லது நான் எஸ்எஸ்சி மட்டும் படிச்சுட்டு நான் வந்து பாம ஸ்கூலில் படிச்சுட்டு நான் ஒரு பெரிய விவசாயியாக வருவேன் அப்படி சொல்கிறேன் இல்லை. அடுத்தது விவசாய போதனாசிரியராக வரலாம், பல்கலைக்கழகம் போயிட்டு. அப்போ அப்படி அதொன்றும் வராது. அப்போ பெரும்பான்மையாக செய்கிற ஒரு விவசாய நாட்டில் உங்களுக்கு டாக்டர், அப்போ எத்தனை டாக்டர் தேவை, ஏன் தேவை, எல்லாம் இருக்குது, நிறைஞ்சிருக்குன்னு. அப்போ நிறைய நோயாளி தேவையா? அப்போ நோய் வருமுன்னு நீங்கள் முதல்ல எதிர்பார்க்குறீங்க. அப்போ ஒருத்தருக்கு நோய் இல்லைண்டா, ஒரு வருத்தம் இல்லைண்டா, அப்போ உங்களுக்கு தெரியுது ஆக்சிடென்ட் வரும், என்ன நோய் வரும், எனவே நாம் வைத்தியம் செய்யலாம், அப்படி வருதா? அப்படி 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 அவர் யோசித்து வெற்றிடம் பார்க்குறாரா? அப்போ அங்கால போய் நிறைய ஆட்களை எடுத்தால் அப்புறம் வேலை இல்லாமல் இருப்பீங்க. அப்போ வேலைன்னு சொன்னால் இத்தனை பேருக்கு இவ்வளோ டாக்டர் தான் இருக்கும். வவுனியா வைத்தியசாலையில் 15 டாக்டரும் ஒரு 100 நர்ஸ்மாரும் இருக்கணும்னா அதுதான் இருக்கும். 200 கட்டிலுக்கு எத்தனை டாக்டர், அல்ல 500 கட்டில் போட்ட மருத்துவமனைக்கு இவ்வளோ டாக்டர்ண்டு ஒரு கட்டுப்பாடு தான் இருக்கும். இப்போ அது மாதிரி அப்புறம் ஊர்வலம் செய்வினம், உண்ணாவிரதம் இருப்பினம், ஆர்ப்பாட்டம் செய்வினம். ஸோ அது அது ஒரு பக்கம். அப்போ எனவே வந்து நீங்கள் வந்து அரசாங்கம் எடுக்கிற அளவு தான் எடுக்கும். எனவே இந்த பெருமை, இந்த திரும்ப வாரன் அந்த பெருமைக்காக கதைக்காமல் பிள்ளைகளை வந்து மூளைச்செலவு செய்கிற மாதிரி நான் டாக்டராக வருவேன், நான் இன்ஜினியராக வருவேன், நான் ஆசிரியராக வர விருப்பினம் என்று சொல்லுவீங்க. சரி, அது எல்லாமே ஒரு உத்தியோகம். அந்த அந்த உத்தியோகத்துக்கு தான் எடுக்கிறது, அந்த உத்தியோகத்தை சொல்கிறது. அப்போ யார் எல்லாரும் அதுதானா? எல்லாரும் ஆசிரியர், எல்லாரும் டாக்டர், எல்லாரும் இன்ஜினியர், வேறு என்ன? வேறு ஒரு தொழிலும் இல்லையா? விளங்க இல்லை எனக்கு. நாட்டு மக்கள் மொத்தத்தில் 12 வீதம்ண்டா 12 வீதம் தான் அரசாங்க உத்தியோகம். கல்வி கந்தோர்லையாக இருக்கலாம், போலீஸாக இருக்கலாம், இராணுவமாக இருக்கலாம், எல்லாமே எல்லா அரசாங்க உத்தியோகம் கச்சேரியில் வேலை செய்கிறதா இருக்கலாம், எல்லாம் சேர்த்து 12% தான் வரும்ன்ற ஒரு கணக்கு இருக்குது. அப்போ மிச்சம் வந்து 88% வந்து விவசாயம், கைத்தொழில், மீன்பிடி விவசாயத்துக்குள்ள அடங்கும், கைத்தொழில் அடுத்தது. அப்போ அதுக்கு படிக்கிறது எந்த படிப்பு? அப்போ நாங்கள் செலவழித்து படிக்கிறது. அப்போ எல்லாரும் அறிவு, பொது அறிவோட 12ஆம் வகுப்பு பல்கலைக்கழகம் வர ரெண்டையும் பெருவினம் என்ற ஒரு நோக்கம் இருக்குது. தொழிற்கல்விக்கு எடுத்தாலும் கூட அது பல்கலைக்கழகம் மட்டும் படிச்சுட்டு நீங்கள் விவசாயம் செய்யலாம், மீன் பிடிக்கலாம், எல்லாம் செய்யலாம். இப்படித்தான் இந்த ஐரோப்பா நாடுகள் இருக்குது. எல்லாரும் யூனிவர்சிட்டி படிச்சுட்டு தான் சாதாரண மிகச் சிறிய வேலை, எல்லா வேலையும் சிறியண்டில் எல்லா வேலையும் செய்யணும். சிறியண்டா சம்பளம் கூட குறையதுக்காக சொல்ல வந்தேன் நான். இங்கே வந்து ஒரு உயர்ந்த தொழிலும் இல்லை, தாழ்ந்த தொழிலும் ஐரோப்பாவில் இல்லை, எல்லாம் ஒரே இது. சம்பளம் தான் வித்தியாசப்படுது. மற்றும்படி எந்த தொழிலுமே ஒரே இதுதான். மிகப்பெரிய பட்டதாரிகள் எல்லாருமே சாதாரண எல்லா வேலையும் செய்வினோம். எங்களை போல் அந்த வேலை செய்வோம் இந்த வேலை செய்வோம்னு ஒதுங்குற முறை இல்லை. எனவே நாங்கள் இந்த சீதன சந்தையை யோசிக்கிறதும் பெருந்தொகை காசு எடுக்கிறதும் உண்மையில் சேவைதானா அல்லது மீண்டும் பெயில் விடுவோம் என்று தெரியாமல் இந்த பிள்ளைகளுக்கு ஒரு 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 தாக்கத்தை கொடுத்து அவைகள் அதை அடைய முடியாமல் போய்க்கல மனஸ்தாபப்பட்டு அக்கம் பக்கங்கள் அல்லது அக்கம் பக்கங்கள் எல்லாம் கேப்பினம் பெருமைப்படுவினம். பிறகு நாங்கள் வேல் விட்டாலும் பரவாயில்ல, முன்னுக்கு சொல்லிட்டோம் இப்படி ஒரு உத்தியோகம் என்று சொல்லி, அப்படி ஒரு கற்பனையா அல்லது அப்படி ஒரு ஆசையா, இப்படி தான் நிறைய கணக்கை நான் சொல்லலாம். இதில் வந்து இந்த போராட்ட காலத்தில எல்லாம் அந்த பிரதேச பொறுப்பாளராம் இன்னாராமின்னு அந்த உயர்த்தி விடுறது, உயர்த்தி விட்டு அந்த பெருமையை சேர்க்கிறது. எங்களுடைய ஒரு பொறாண்மையும் பெருமையும் கலந்து போன ஒரு சமூகம் இது என்ன செய்யும்டா ஒரு மற்றவனை சூண்டி விடுறதா இருக்கும். இது ஒரு மிக கேவலமானதொன்று நடந்தது. நான் இதை பற்றி ஒரு ஆளோட கதைச்ச இடத்துல வகுப்பில் அது தமிழ்நாட்டில் ஒரு வருஷத்துக்கு முதல் நடந்ததுன்னு சொல்லி அதை கேள்விப்பட்டதில் இருந்து எனக்கு சரியான ஒரு மிகப்பெரிய ஆதங்கம். இது சிறுகதையில் எழுதக்கூட எழுதி பரப்பணுமென்ற விஷயமும் இல்லை. இது அதாவது சொல்லலாமோ தெரியல. அது வந்து வேறு மாதிரி சொல்லுவோமே கொஞ்சம் மாற்றி. அதாவது முதலாம் பிள்ளையா வகுப்பில் வந்திருக்கிறார். ரெண்டாம் பிள்ளையா வந்த பிள்ளையோட தாய் ஒரு வகுப்பில் 40 பிள்ளை படிக்கணும், முதலாம் பிள்ளையா வாரார், கணக்க மார்க்ஸ் எடுக்கிறாருன்னு வைங்களேன், 8ஆம் 9ஆம் வகுப்புக்குள்ளேன்னு வைங்களேன், 6ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்புக்குள்ளே. அப்போ அவள் வந்து அந்த பிள்ளை முதலாவதாக வருதுன்னா இவர் ரெண்டாவதாக வருவது இருப்பார் தானே, ரெண்டாம் பிள்ளையா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியவர். அவர் முதலாம் இடத்துக்கு வாரதுக்காக இந்த பிள்ளை அக்கம் பக்கத்தில் உள்ள அந்த பிள்ளை ஏன் ஒரு தாக்குதலுக்கு உள்ளாக்கினோம். ஆறு இந்த பிள்ளையோட தாய், ரெண்டாவதாக வார பிள்ளையினுடைய தாய் பக்கத்து வீடு அக்கம் பக்கத்தில் அவரை வந்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு வராமல் செய்கிறதுக்காக அல்லது அவருக்கு ஒரு தாக்குதலை ஏற்படுத்தி இருக்கணும். ஸோ அப்படி வைங்க. அது வந்து மிக மிக கொடுமை, மிக மிக வெக்கம். உலகத்திலே இது வெளியே சொல்ல இயலாது. இப்போ ஒரு மனித நாகரிக, நான் அடிக்கடி ஸ்காண்டினேவிய நாட்டையும் சொல்லுவேன், ஜெர்மனையும் சொல்லுவேன், மிக மிக நல்ல மனிதர்கள், அதி உச்ச நல்ல மனிதர்கள் வாழ்கிற நாடுகள் இது. அதுகள்னு சொன்னால் அது அந்த ரெண்டு விதமாக பார்க்குறேன் நான். அதில் இடசாரிகள், வாசனை, சிந்தனை, அறிவுபூர்ணமான மக்கள். இவ்விடங்களில் சொல்லிக்கல அது வெக்கக்கேடான விஷயம் நான் சொல்லவார். அப்போ அது மாதிரி அந்த அந்த தூண்டுதல். அப்போ நீங்கள் வந்து பெருமை பேசுகிறதும் இந்த பிரதேச பொறுப்பாளராம், அப்போ ரெண்டாவது பொறுப்பாளர் வரணுமெண்டா முதலாவது பொறுப்பாளர் இல்லாமல் போகணும்னு நினைக்கிற ஒரு கெட்ட குணம் உண்டு. அப்படி இந்த நாடுகளில் இல்லை. அவனை எவ்வளோ முன்னேறணுமோ ஒத்துழைச்சு அவனை முன்னேற்றுவாங்க.
ஒரு தரம் இறக்கி விட மாட்டாங்க. எவ்வளோ வசதியாக எவ்வளோ பணத்தில் எவ்வளோ முன்னேறினாலும் இந்த தொழிலை செய்தாலும் அதுக்கு பக்க துணையாக இருக்கிற நாடுகள் இதுகள். அது மாதிரி நாங்களும் இப்போ அந்த நாடுகளை நான் உதாரணம் இல்லை, இது எங்களை தமிழ் அடிப்படையில் நிறைய இருக்கிற மக்கள். அதாவது பொறாண்மையை ஒழித்து ஔவையார், திருக்குறள் போன்ற அறிஞர்களுடைய விவேகானந்தார் வள்ளலர் போன்ற விவேகானந்தர் வள்ளலார் எல்லாரையும் நீங்கள் வாசிச்சிங்கண்டா நீங்கள் மதத்துக்குள்ளாலாம் போகணுமெண்டு இல்லை, அறிவுக்குள்ளால வந்து நீங்கள் இங்கால அறிவு பக்கத்துக்கே வரலாம். அவர் கடவுளுண்ட வார்த்தையை பாவிப்பினமே தவிர அவைகள் நிறைய சமூகத்துக்கு அது ஔவையாராக இருக்கலாம், வள்ளுவராக இருக்கலாம், எல்லாருமே வந்து அறிவுக்குள்ள தான், அறிவுக்கு தான் கொண்டு வருகணும். ஸோ அதே மாதிரி நீங்கள் அறிவுக்கும் பண்பாட்டுக்கும் வரணும். இந்த திரும்ப திரும்ப இந்த தொழில் மகத்துவத்தை பேணணும். இந்த தொழில் தான் உயர்ந்தது, இந்த தொழில் குறைஞ்சதுன்றதுக்குள்ள போனோம்னு சொன்னால் நாடு பொருளாதாரத்தில் வளராது. எனவே இப்போ புதிய அரசாங்கம் வந்திருக்கு. உண்மையாகவே அது அந்த விஷயங்களை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வருவணும். இடதுசாரி சிந்தனை உள்ள அரசுன்றபடியாக இதை நான் முதல் சொன்னதே முழுக்க முதலாளித்துவ மனோநிலை சிந்தனைகள். எனவே முதலாளித்துவ மனோநிலை சிந்தனையிலிருந்து நீங்கள் விடுபடணும். பெரியார், தந்தை பெரியாரோடத்தில் சொல்கிறார், அரசாங்க உத்தியோகத்துக்கு போகிறதுன்றதே சோம்பேறிகள் தான் என்று சொல்லி. இப்போ எங்களுக்கு கட்டாயம் தேவைக்கு ஆக்க இருக்குது, வைத்தியத்துக்கு ஆள் தேவையாக இருக்குது, டாக்டர் தேவையாக இருக்குது, இன்ஜினியர் தேவையாக இருக்குது, அது ஒரு பக்கம். ஆனால் அந்த மனோநிலை வந்து சோம்பேறித்தனமாக உழைக்கிற உற்பத்தியில் ஈடுபடாமல் சும்மா இருந்து சாப்பிடலாம், கடை போட்டால் சும்மா இருந்து சாப்பிடலாம்னு. அது மாதிரி உத்தியோகம் பண்ணினா காய்ச்சட்டை ஓட்ட மாப்பிள்ளை, காய்ச்சட்டை ஓட்ட மாப்பிள்ளை அந்த 70ல் வேட்டி கட்டி சரம் கட்டிட்டு வருவினோம். அட்வான்ஸில் படித்து கேம்பஸ் முடிச்சுட்டு வேட்டியோடு இருப்பினோம். பிறகு அந்த இடையில 70 75 காலங்களில் வந்து அந்த ஜீன்ஸ் காலம் வருது. அப்போ அதில் காய்ச்சட்டை போட்ட மாப்பிள்ளையும் அந்த மாப்பிள்ளை பொண்ணுக்கு தேவை, அப்புறம் அதுக்குள்ளே சீதனம் தேவை. ஸோ அந்த அந்த கலாச்சாரம் வரையக்குள்ளே தான் இந்த இந்த பெருமைகள் எல்லாம் வருது. அதுக்கு முதலே பெருமைகள் இருக்குது. இன்னாராம் அதை படிக்கிறானாம், இது படிக்கிறானாம், என்ன பல்கலைக்கழகத்தில் படிக்கிறான்டா அங்காலும் படிப்பு இருக்கு உங்களுக்கு தெரியுமா? 12ஆம் வகுப்பு 13 15 20 25 30 இருக்குது. அது வாசிக்கிறது, சிந்திக்கிறது. அப்படி எத்தனையோ ரெண்டாம் வகுப்போட விட்டவர்கள் எத்தனை அறிவாளிகள் இருக்கிறார்கள். படித்தவர்கள் எல்லாம் அறிவாளிகளும் இல்லை, அறிவாளிகள் எல்லோரும் படித்தவர்களும் இல்லை. இதுதான் உண்மை. இதுக்கு பிறகு அதை விட அடுத்த விட நல்லவர்களே அறிவாளிகள். நல்லவர்கள் ஆறுண்டா அதுக்கு ஒரு வரவிலக்கணம் இருக்குது, பண்பாடு அது கணக்கு இருக்குது. நீங்கள் வந்து இந்த நல்லவருக்கான அடையாளத்தை நீங்கள் தேடிக்கொள்ளுங்க. அது அது நான் இப்போ அது நான் தொகுத்து வச்சிருக்கிறேன்னு நான் ஒரு நாளைக்கு பிறகு சொல்கிறேன். அப்போ தேர்தலில் வாக்களிக்கிற கூட பண்பாடு அறிவிருக்கணும் என்று வருகுது அங்கால பின்னுக்கு. அப்போ எனவே நாங்கள் இது போன்ற பெருமைகளை கேள்விகளாக கேட்டு என்னவா வரப்போகிறேன்னு கேட்டு மற்றவரை சீன்றது. நீங்கள் என்னவா வரப்போகிற அவர் சொல்லிட்டு நான் சொன்னேன் இந்த உத்தியோகங்களெல்லாம் சொல்லி முடியுங்க. சொல்லி முடிச்ச அப்புறம் உங்கள் அங்கே அறிவட்டோணும், கமன் செய்யணும். இந்த பட்டிமன்றங்கள் மாதிரி அந்த பட்டிமன்றங்களில் சொல்லுவேன், நம்ம அந்த நகர்ப்புறத்தை மையம் கொண்டு அந்த சைக்கிள் எடுத்துக்கொண்டு ஓடணும், அங்கே அவருக்கு டவுசர் எடுத்து கொடுக்கணும், வெளிட்டை கட்டணும், பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், பஸ்ஸில் ஏற்றணும். அந்த அதுக்குள்ளே தான் எல்லாம் வரும். அந்த அந்த பேசுகிறவர்களும் நடுவரும் அதை அதுக்கெல்லாம் அனுப்பினோம். அந்த மண்வெட்டி எடுத்து கொடுத்தது உணவை பார்சல் பண்ணி கொடுத்து விட்டால் அங்கே கொண்டு போய் கமத்தில் கொடுத்துட்டு வாங்கோன்னு சொல்லி விட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு பிள்ளையை விட்டுட்டு வந்தான் அப்படி வரா, அப்படி மறந்துட்டு நம்ம அங்கேருந்து இங்கே வந்து. ஸோ அது மாதிரி தான் நாங்கள் வந்து ஏன் இதை தொகுத்து நான் கடைசியாக சொன்னால், நிறைய வாசிங்க, சிந்திங்க, பண்பாடு பொறாண்மையை தூக்கிறீங்க, நல்ல ஒரு உலகத்தை படைக்கணும்னீங்க, சக மனிதனை நேசிக்கணும்னீங்க, நோகடிக்காமல் மரணிக்க செய்யாமல் தோழமையுடன் வாழ்வதே மானிட வாழ்வு. எனவே வந்து அந்த நல்ல நெறிகளை படித்து இந்த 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 தொழில்களை தூக்கி பிடிச்சி, எப்போ நீங்கள் ஒரு தொழிலை தூக்கினீங்கன்னா இன்னொரு தொழில் குறையும். நீங்கள் பெருமை பேசி ஒரு தொழிலையும் நீங்கள் பெருமை பேசாதீங்க. நான் இன்னொரு தலைப்பில் இன்னொன்று கதைக்க இருக்கிறேன். அது வந்து அந்த என்ன முன்னேறதை பற்றி சொல்லுவேன். ஸோ அது நான் சொல்கிறேன். முன்னேறண்டா கஷ்டப்பட்டு முன்னேறினவரண்டா வியாபாரத்துக்குள்ள, விவசாயத்தில் முன்னேறினாண்ட உதாரணத்தை அந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்சர்கள் கதைக்கிறவர்கள் வந்து கதைக்கிறையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் பேரில் சொல்ல இல்லை. அவ எல்லாருமே அந்த சுற்றி சுற்றி டாட்டா எப்படி முன்னேறினார், விழுந்து விழுந்து முன்னேறினார், அந்த அதுக்குள்ளே தான் சுற்றுவினோம். அந்த எல்லா பொருளையும் தேக்கி வச்சிருக்கிற ஒரு நாட்டில் உற்பத்தியில் மிதஞ்சு பணக்கார நாட்டாக இருக்கிற நாட்டுக்குள்ளே போயிருந்து உற்பத்தியை தேடினா அவர் முன்னேறுவார் தானே. சோமாலியாவில் கொண்டு விட்டு முன்னேறினா தான் உண்மையான முன்னேற்றம். இப்போ நீங்கள் வந்து அதாவது சோமாலியா மாதிரி இந்த பூமி சோலா ஏழை நாடுன்னு நான் சொல்ல, அந்த பூமி சரியில்லை. அந்த பூமி வந்து விளைஞ்சு கொடுக்காது. பனை மரமோ தென்னை மரமோ நெல்லோ விவசாயமோ செய்கிறதுக்கான மலேசியா மாதிரியோ ஸ்ரீலங்கா மாதிரியோ சீனா மாதிரியோ இந்த குளிமை என்ன சொல்கிறது விவசாயத்துக்கு ஏற்ற நிலங்கள் இல்லாத நாடுகள் பஞ்சமாக இருக்குது. ஸோ அதுகளை நீங்கள், நான் அதை உதாரணத்துக்கு எடுத்து நீங்கள் எடுத்துருவீங்க, அதுக்காக சொன்னேன். எனவே வந்து அது நான் இன்னொரு தனித்தலைப்பில் சொல்கிறேன். எனவே வந்து இந்த பண்பாடு ரீதியில் இந்த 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 சிறுவர்களுக்கு மனநோயை ஏற்படுத்தாமல் அவர்களை நீங்கள் இப்படியான கேள்விகளை கேட்காதீங்கன்னு சொல்ல வாரன். இதால் வந்த கொடுமை வந்து இது யுத்தம் வரைக்கும் வந்தது. இந்த இந்த உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லி போட்டு உத்தியோகம்ண்டா எல்லாம் உத்தியோகம் தான். இந்த அரசாங்க உத்தியோகத்தை சொல்ல இல்லை. அந்த சொன்னவர்னு உத்தியோகம்ண்டா உத்தியோகம் யோகம், அந்த ஒரு தொழிலை செய்கிறண்டா தான் அது. அது என்ன தொழிலா, நான் இதில் தொழிலையும் சொல்ல இல்லை. என்ன சகல தொழில் எல்லாம் நீங்கள் கண்ணால் பாருங்கள், அக்கம் பக்கத்தில் கதிரை இருக்குது, மேசை இருக்குது, புத்தகம் இருக்குது, ஆறு செய்கிற கப் இருக்குது, தேத்தண்ணி குடிக்கிற கப் இருக்குது, லைட் இருக்குது, பார்க்குற இடம் முழுக்க என்ன இருக்குது, தலைவணி இருக்குது, பெட் இருக்குது. அப்போ இதுகளெல்லாம் செய்யாமல் இந்த பொருள் வராதுங்க. நீங்கள் அரசாங்க உத்தியோகத்தில் போயிருந்தாண்டு கணக்கு பார்க்க, அது வந்து இந்த உற்பத்தியாளரோட கணக்கு பார்க்குற மையமாக தான் அது வருகுது. இந்த உற்பத்தியாளர், அது நான் முதல்ல ஒரு காலத்தில் கதைச்சிருக்கிறேன் 2 வருஷத்துக்கு முதல். மக்களுக்கு நீங்கள் சேவகம் செய்கிறாக்கள் தான் அந்த உத்தியோகம். மக்கள் தான் நாட்டு மக்கள், விவசாயிகளும் மீன் பிடிக்கிற அந்த விவசாயம் கைத்தொழில் செய்கிறவர்கள் தான் நாட்டு மக்கள். அவர்களுக்கான வைத்தியம், அவர்களுக்கான பிள்ளைகளுக்கு படிப்பிக்க போகிறீங்க. அதை நாங்கள் உங்களை பிடிச்சி விட்றோம் கூலிக்கு, உங்களை கூலிக்கு. அந்த கூலி பிரச்சனையும் ஒன்று இருக்குது. கூலி என்று வேணாம், கூலிக்கு வேலை வேண்டாம். கூலி தானே ஒவ்வொரு நாளும் ஒரு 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 அதே சொல்லுவோமே வைத்தியர் உண்டு, வைத்தியருக்கு ஒவ்வொரு நாளும் போடுற சம்பளம் கூலி தானே, கூலிக்கு தானே அவர் வேலை செய்கிறார். அதென்ன அது வேறு கூலி, இது வேறு கூலி. மாதம் ஒரு மாதம் சேர்த்து கொடுத்தா உங்களுக்கு நல்ல காசு, ஒவ்வொரு நாளும் கொடுத்தா வேறு காசா?
இது வந்து அறிவு, இது பகுத்தறிவா? பகுத்தறிவுக்கு வாங்கோ, நிறைய வாசிங்க, சிந்திங்க, முக்கியமாக இடதுசாரி சிந்தனைகளை வாசிங்க. அங்கே தான் அறிவு குவிஞ்சு கிடக்கு. இப்போ நீங்கள் காண்ற புத்தகங்கள் எல்லாமே புத்தகம் இல்லை. நீங்கள் வந்து என்னத்தை வாசிக்கிறீங்களோ தெரியாது, வாசிக்க இல்லை, நீ வாசிக்க இயலாது. எனவே வந்து வாசிக்கிற நீங்கள் அறிவான நூல்களை வாசிங்க. அறிவுக்குள்ள தான் அறிவு இருக்குது, பண்பாடு இருக்குது. அப்போ நீங்களே எல்லாத்தையும் இப்போ நான் கதைச்சதெல்லாம் நீங்களே எடுத்துருவீங்க, இதில் கதைக்க வேண்டிய தேவை இல்லை. புத்தகங்கள் மினக்கட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதை கதைக்கிறோம்னு சொன்னால் சமூகம் வந்து அப்படியே இருக்கின்றதான் இதோட பொருள். எனவே வந்து இப்படியான பிள்ளைகளை கெடுக்காமல், அந்த பிள்ளைகளுக்கு கேள்வி கேட்காமல், என்னவா வரப்போறீங்கன்ற உபத்திரங்களை திணிக்காமல், அவர்களை நல்லா படி நல்லா படி ஒவ்வொரு துறையாக படித்து கொண்டு போனால் அது 10ஆம் வகுப்பில் வந்து அந்த பிரித்து விடுவினோம், அட்வான்ஸ் லெவலில் பிரித்து விடுவினோம் என்ற கெட்டித்தனத்தை பொறுத்து. பிறகு அவைகள் படிப்பினோம், அவ்வளோதான். இது பெருமைக்காக சேர்க்காதீங்க என்று கூறிக்கொண்டு இத்துடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.